சென்னை பெரம்பூர் பேருந்து நிலையத்திலேருந்து பட்டேல் ரோடு வழியாக வந்தால் இது வந்து வடிவேலு குறுக்கு தெரு, ரெண்டாவது குறுக்கு தெருவா. இங்கே வந்து ஒரு மருத்துவமனை, மாநகராட்சி மருத்துவமனை. அந்த பக்கம் ஒரு பூங்கா இருக்குது. இந்த பூங்காவுக்கும் எனக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. இந்த பூங்கா இருக்கிற இடத்துல ஒரு மருத்துவமனை இருந்துச்சு. இங்கே தான் நான் ஒரு இந்த மருத்துவமனை பள்ளத்தெரு, பெரம்பூர் பள்ளத்தெரு மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நான் பிறந்தது. இந்த இடத்துல இப்போது மருத்துவமனையை தூக்கிட்டாங்க, பிரசவ விடுதி. அதை தூக்கிட்டு இப்போ மாநகராட்சி பூங்கா அமைச்சிருக்காங்க. இல்லை, நம்ம பிறந்த இடம் ஒரு நினைவு சின்னமாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் மாநகராட்சியே பண்ணியிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. கிளை நூலகம். இங்கே தான் நான் எனக்கு 3வது 4வது படிக்கும்போது 10 வயசு 12 வயசுலேருந்து இங்கே நூல்கள் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பெரம்பூர் வீனஸ் தேட்டருக்கிட்ட ஒரு மருத்துவமனைக்கிட்ட ஒரு நூலகம் இருக்கும். இங்கேருந்து அங்கே போவேன். இப்போ இது நல்லா வளர்ச்சி ஆயிடுச்சு. அப்போ சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா வளர்ச்சி ஆகிருக்கு. நெல்வேல் ரோட் நூலகம். இது பெரம்பூர் மேல்பட்டி பனம்பல் தெரு, பழனியாண்டவர் கோயில், நெல்வேல் ரோடு. இது வந்து வடிவேல்மலை தெரு. இங்கே தான் பெரம்பூர் பிதாஜின்ற சித்தர் இந்த தெரு பகுதியில் தான் இருந்தார். நிறைய பக்தர்கள் வந்து போய் அந்த இடம். இப்போ அவர் வந்து ஹரியானா சார்ந்தவர், அது சொந்த ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லியிருக்காரு. எங்கே போனார்னு யாருக்கும் தெரியாது. பெரம்பூர் பிதாஜி சித்தர் தவம் செய்த தெரு முனை, நெல்வயல் சாலை. இது நேராக போனால் பிபி ரோட்டில் ஜாயிண்ட் ஆகும். இது வந்து ஒரு சித்தர் ஜீவசமாதி. இங்கே சென்னை மாநகராட்சி லாரி ஷெட்டுன்னு இருக்கும். கோயில். சென்னை மாநகராட்சி லாரி நிலையம். இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது, ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயில். இந்த கோயிலை கட்டின சித்தர் மத்தியானம் 2 மணி, நல்லா மூடி இருக்குது. இது பக்கத்தில் வெங்கடேச பெருமாள் கோயில் சன்னதி. இது பக்கத்தில் மாநகராட்சி லாரி ஷெட், முத்துமாரியம்மன் ஆலயம், சென்னை மாநகராட்சி லாரி நிலையம், வெள்ள சாய்பாபா கோயில், பிள்ளையார் கோயில். இந்த ரெண்டு சித்தர் சமாதி.
வேலை நடக்குது. உள்ளே வந்து பெயிண்டிங் வேலையெல்லாம் நடக்குது. வாய்ப்பு இருந்தால் இன்னொரு முறை வருவோம். பெரம்பூர் BB road lorry shed, அதுலேருந்து பெரம்பூர் மார்க்கெட் போகிற வழி. இது வந்து வேசார்படி போகிற வழி. பெரம்பூர் மார்க்கெட்டு, சென்னை மாநகராட்சி மயானம். இது மேல்பட்டி பொன்னப்பன் தெரு, BB road junction, BB road junction, Melpatti Ponnappan தெரு, பிபி ரோடு பஸ் ஸ்டாப்பிங். இது மூலக்கடையிலேருந்து வர பஸ்ஸு இங்கே நிற்கும். இதுதான் மாநகராட்சி மயானம். எதிர்க்க ஒரு வழக்கறிஞர் அலுவலகம் இருக்குது. அங்கே தான் அன்னதானம்லாம் நடக்குது. சாமியை பார்த்துட்டு வரலாம். இது வந்து மகான் சுப்பாராவ் சாமி. இவர் வந்து சென்னை பாரிஸ் மண்ணடியில் இருந்தவர். சமீபத்தில் சமாதியானார். பக்தருடைய சமாதிக்கு லோகோ அன்பு பாபா, அவருக்கு தான் குரு பூஜை இன்னைக்கு. பக்கத்தில் மதனகோபால் சுவாமி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு அருள்மிகு லோகோ அன்பு பாபா மதனகோபால் சுவாமி சுப்பராவ் சுவாமி எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். குரு பூஜை முடிச்சுட்டு எதிர்க்கு அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. அதனால் இங்கே யாரும் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சாமி சமாதியானார். அப்போ வந்து நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த லோகோ அன்பு பாபா ஸ்ரீ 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 லோகோ அன்பு பாபா சித்தர். லோகோ பெரம்பூர் லோகோ ரயில்வே ஸ்டேஷன்ட்டு ரயில்வே ட்ராக்கை ஒட்டி இருந்ததுனால இவருக்கு லோகோ அன்பு பாபான்னு பேர். இவர் வந்து பெரம்பூர் ஈஸ்வரி கல்யாண மண்டபம் அருகில் இருந்தார். தாதாஜி ஸ்ரீல ஸ்ரீ ஐயா மதனகோபால் சித்தர் லோகோ பாபா. சுவாமிகள் வந்து பெரம்பூர் BB road lorry shed, அதுலேருந்து பெரம்பூர் மார்க்கெட் போகிற வழி. இது வந்து வேசார்படி போகிற வழி. பெரம்பூர் மார்க்கெட்டு, சென்னை மாநகராட்சி மயானம். இது மேல்பட்டி பொன்னப்பன் தெரு, BB road junction, BB road junction, Melpatti Ponnappan தெரு, பிபி ரோடு பஸ் ஸ்டாப்பிங். இது மூலக்கடையிலேருந்து வர பஸ்ஸு இங்கே நிற்கும்.
இதுதான் மாநகராட்சி மயானம். எதிர்க்க ஒரு வழக்கறிஞர் அலுவலகம் இருக்குது. அங்கே தான் அன்னதானம்லாம் நடக்குது. சாமியை பார்த்துட்டு வரலாம். இது வந்து மகான் சுப்பாராவ் சாமி. இவர் வந்து சென்னை பாரிஸ் மண்ணடியில் இருந்தவர். சமீபத்தில் சமாதியானார். புத்தருடைய சமாதி இருக்குது. லோகோ அன்பு பாபா, அவருக்கு தான் குரு பூஜை இன்னைக்கு. பக்கத்தில் மதனகோபால் சுவாமி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு அருள்மிகு லோகோ அன்பு பாபா மதனகோபால் சுவாமி சுப்பாராவ் சுவாமி எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். குரு பூஜை முடிச்சுட்டு எதிர்க்க அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. அதனால் இங்கே யாரும் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சாமி சமாதியானார். அப்போ வந்து நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த லோகோ அன்பு பாபா ஸ்ரீ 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 லோகோ அன்பு பாபா சித்தர். லோகோ பெரம்பூர் லோகோ ரயில்வே ஸ்டேஷன்ட்டு ரயில்வே ட்ராக்கை ஒட்டி இருந்ததுனால இவருக்கு லோகோ அன்பு பாபான்னு பேர். இவர் வந்து பெரம்பூர் ஈஸ்வரி கல்யாண மண்டபம் அருகில் இருந்தார். தாதாஜி ஸ்ரீலஸ்ரீ ஐயா மதனகோபால் சித்தர் லோகோ பாபா. சுவாமிகள் வந்து அதனால் நான் கடைசியாக வர்றேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சரி சரி. ஸ்ரீலஸ்ரீ மதனகோபால் சுவாமிகள் 6/3/2006 பார்த்திப வருடம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சம், மாசி மாதம் ரோகிணி நட்சம் கடந்த வாரம் நடந்துக்கிட்டு மாசி மாதத்தில் நடந்துருச்சு. 2006. நல்லோர் நினைத்த நடந்திருக்க நல்லோர் நினைத்த நடந்திருக்க. ஸ்ரீ ஸ்ரீ லோகோ அன்பு பாபா சித்தர் மயானத்தில் அடக்கம் செய்ய வந்திருக்கார்கள் மக்கள். லோகோ அன்பு பாபா சித்தர் இவருக்கு ஃபோன்.
மகான் சுப்பாராவ சுவாமிகள். ஒரு மயானத்துக்குள்ளே 3 சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக சாமி சமாதி ஆகும்போது இந்த முதல் தகவல் வந்து எனக்கு பழக்கடை குமார் தெரிவித்தார். அதுக்கு 10 ஆண்டுகள் முன்னதாக இவர் லோக்கல் ரயில்வே நிலையம் அந்த இருப்பு பாதையை ஓரத்திலே இருப்பார். தகவல் எனக்கு வந்து பழக்கடை குமார் அண்ணா கொடுத்தாரு. அதுக்கு பிறகு நான் பிரபுன்ற இன்னொரு நண்பருக்கு தகவல் கொடுத்து, விக்னேஷ்ன்றவருக்கு நண்பருக்கு தகவல் கொடுத்து, கல்லுக்கட்டி ஆனந்த், போலீஸ் ரவி இவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து எல்லோரும் சேர்ந்து அப்புறம் வந்து பெரம்பூர் ரயில் நிலையத்தில் ஐயா வச்சுருந்தாங்க. அப்புறம் போலீஸ் ரவின்றவர் வந்து இந்த அடக்க வேலைகளுக்கெல்லாம் முன்னே நிறைய அந்த சட்ட ரீதியான வேலைகளுக்கெல்லாம் செஞ்சு முடித்து கொடுத்து அன்றைக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு தேநீர், மதிய உணவு எல்லாம் இந்த மயானத்துக்குள்ளேயே இதே சூழ்நிலையில் அவர் ஏற்பாடு பண்ணியிருந்தார். எல்லா நண்பர்களும், கல்லுக்கட்டிய நண்பர்கள் மற்றும் அனைத்து பக்தர்களும் சேர்ந்து இதை அடக்கம் செஞ்சாங்க. பிதாஜி ரவி இதுக்கு முன் நின்று தொடர்ந்து 10 ஆண்டுகளாக திருப்பணி செஞ்சு வராரு, குரு பூஜை நடத்துகிறாரு. பக்கத்தில் இருக்க மதனகோபால் சாமிக்கும் அவர் கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலே அவர் வந்து குரு பூஜையை பெரம்பூர் பிதாஜி ரவி நடத்தி வருகிறார். ரவி என்ற பெயர்களுக்கும் சித்தர்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, எல்லாம் நன்மை நலமே. அதை வரேன். 2006 இந்த சாமி சமாதி ஆயிருந்தாலும் இந்த இடம்லாம் இப்படி கிடையாது, வேறு மாதிரி இருந்தது. அப்போ பிதாஜி ரவிக்கு ஆன்மீக ஈடுபாடு இல்லாமல் இருக்கும்போது அவர் இந்த இடத்த சாமியை பார்த்ததில் அவர் வந்து கேள்விப்பட்டு வந்து இந்த பூமியை தோண்டியிருக்காரு. தோண்டும் போது சாமியுடைய விபூதி உடம்பு எல்லாம் இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போய் அதில் ஆன்மீக ஆர்வம் வந்து அவர் அதுலேருந்து தொண்டு செஞ்சுட்டு வராரு. பெரம்பூர் பிதாஜி ரவி, பிரியாணி கடை ரவின்னு சொல்லுவாங்க. அவர் வீட்டில் தான் சக்திவேலையா என்ற சித்தரும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த பிதாஜி ரவியும் தங்கியிருந்தாங்க. சக்திவேலையா ஜீவசமாதி சென்னை ரெட் ஹில்ஸ் காரனோடை கல்லுக்கட்டி சாமி பக்கத்தில் சமாதியாக இருக்குது. அங்கே போலீஸ் ரவின்றவர் அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்காரு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த காணொலி காணும் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி அருள்மிகு தாதாஜி ஸ்ரீலஸ்ரீ ஐயா மதனகோபால் சித்தர், அருள்மிகு லோக அன்பு பாபா, அருள்மிகு சுப்பாராவ சாமிகள் அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி நன்றி மகிழ்ச்சி. இங்கே இந்த இடம்லாம் காலியாக இருந்தது. இப்போ நிறைய உள்ளூர் அன்பருடைய சமாதிகளும் வந்து சேர்ந்துருக்கு.
சரி சொல்கிறேன். வாங்க, சாப்பிட்டீங்களா? ஓம் நம சிவாய. திருமலைன்னு ஒருத்தர் இவர் இருந்தால் சாப்பாடு வணக்கம்.
ஓம் குருவே சரணம்.
சாப்பாடு பரிமாறதுக்கு ஆள் இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம், எங்கே வேணாலும் பரிமாறிடுவார். இந்த மயானத்துக்கு எதிர்க்க தான் இந்த அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.